உதுஹியா பற்றி அதன் முழுமையான வழிகாட்டல் வெளிப்படும் விதத்திலே பல்வேறு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. உதுஹியா என்பது ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வினால் தரப்பட்ட இஸ்லாம் என்ற வாழ்க்கை முறையிலே அந்த நேர்வழி கிடைக்கப் பெற்றவர்கள் செய்கின்ற முக்கிய ஒரு இபாதத்தாக இந்த உதுஹியா காணப்படுகின்றது. மனிதர்களுக்கு முன்மாதிரியாக அல்லாஹ்வினால் தேர்வு செய்யப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உதுஹியா விடயத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை சுருக்கமாக இங்கு உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்துகின்றோம். உதுஹியா என்ற இந்த விடயம் அல்லாஹ்வின் வேதமாகிய அல் குர்ஆனிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் உயிரோட்டம் அல்லது அடிப்படை விடயம் என்ன என்பதை முதலிலே அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனம். உதுஹியா என்ற இந்த அரபு சொல், இதன் கருத்து அர்ப்பணித்தல், தியாகம் செய்தல் என்பதாகும். இது பற்றி இது எப்படி அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனம், அல்லாஹுக்காக நீங்கள் இவ்வாறு மிருகங்களை அறுத்து பலியிடுவதென்பது அவற்றின் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைய மாட்டாது. இவ்வாறு நீங்கள் செய்கின்ற உதுஹியா என்ற மூன்று வகையான மிருகங்களை அறுத்து பலியிடுதல், இதிலிருந்து அல்லாஹ் எதனை கணக்கில் கொள்வான் என்றால் உங்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்ற அவனை பற்றிய அச்சம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மிருகங்களை அல்லாஹுக்காக அறுத்து பலியிடுகின்ற போது நேர்வழி அடைந்த ஒரு முஸ்லிம் இந்த உதுஹியா என்ற இபாதத்தை செய்கின்றார். கண்டிப்பாக இதற்கு அனைத்திற்கு முதலில் அவர் அவரிடம் இருக்க வேண்டியது இந்த இபாதத் மூலம் அல்லாஹுடைய திருப்தியை நான் எதிர்பார்க்கின்றேன் என்ற இஹ்லாஸ் அவரிடம் இருக்க வேண்டும். இதனைத்தான் இஹ்லாஸ் என கூறுவது. காண்பிப்பதற்காகவோ நற்காரியங்களை இவர் செய்கின்றார் என்று மக்கள் புகழுவதற்காகவோ பெரும்பாலும் இதுபோன்ற தவறான எண்ணங்களின் அடிப்படையில் அது அமையக்கூடாது. இதனைத்தான் இந்த உதுஹியாவின் அடிப்படையாக அல்லாஹ் சொல்லுகின்றான். உங்கள் உள்ளங்களில் உள்ள உள்ளச்சம் என்பது இதனைத்தான் அல்லாஹ் கணக்கில் எடுக்கின்றான் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை தந்ததற்காக நீங்கள் அல்லாஹ்வை பெரிதுபடுத்த வேண்டும், என்பதுதான் இந்த உழ்ஹிய்யாவின் முக்கிய விடயம் என்பதை தெளிவுபடுத்துகின்றான். இவ்வாறு யாரெல்லாம் அல்லாஹ் எம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த வழிகாட்டலிலே மிகச் சிறந்ததை எடுத்து செய்கின்றார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே உபஹியா என்பது முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டுள்ள முக்கிய இரண்டு பெருநாட்களில் ஒன்றான ஈதுல் அத்ஹா, தியாக பெருநாள் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள அதன் நாட்களிலே அல்லாஹுக்காக மிருகங்களை அறுத்து பலியிடுவதுதான் உழ்ஹிய்யா என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை ஏன் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான். சுவனம் செல்லுவதற்குரிய ஒரே வழியாகிய இஸ்லாம் என்ற நேர்வழியிலே அல்லாஹ் உங்களை ஆக்கி உங்களை முஸ்லிம்களாக ஆக்கியதற்காக நீங்கள் அல்லாஹ்வை பெரிதுபடுத்த வேண்டும், அல்லாஹு அக்பர் என கூற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவேதான் பெருநாள் தினத்திலே அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹு அக்பர் என கூறுகின்ற அந்த வார்த்தைகளை திருப்பி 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 கூறுவது நபியின் வழிமுறையாகும். அதே போன்று தொழுகையிலே மேலதிகமாக அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தைகள் கூறப்படுகின்றன பெருநாள் தொழுகையிலே. அதே போன்று அந்த தொழுகை முடிந்த உடனேயே நபி அவர்கள் செய்த அடுத்த காரியம் உதுஹியா என்ற இரண்டு ஆடுகளை வழமையாக நபி அவர்கள் அறுத்து பலியிடுவார்கள். இவ்வாறு அறுத்து பலியிடுகின்ற போதும் சொல்லப்படுகின்ற வார்த்தைகளில் ஒன்றாக அல்லாஹு அக்பர் என்று அங்கு கூறப்பட வேண்டும். எனவே இந்த உதுஹியா என்பது அல்லாஹுக்காக மிருகங்களை உல தூய்மையோடு அறுத்து பலியிடுவதுதான் இஸ்லாமிய பரிபாஷையிலே உதுஹியா என்று கூறப்படும். மூன்று வகையான மிருகங்களை அறுத்து பலியிடலாம். ஆடு, மாடு, ஒட்டகம் என்பவையே அந்த மூன்று வகையான மிருகங்கள் ஆகும். ஒருவர் தனியாக ஒரு ஆட்டை, ஒரு மாட்டை, ஒரு ஒட்டகத்தை அவர் அறுத்து பலியிடலாம். ஒன்றிற்கு பதிலாக இன்னும் அதிகமாக மிருகங்களை ஆகுமான வழியில் உழைத்த பணத்தை கொண்டு ஒருவர் அறுத்து பலியிடுகின்றார் என்றால் அதுவும் மிகச் சிறந்ததாகும். இந்த மிகச் சிறந்த நற்காரியங்களில் ஒன்றாகிய உதுஹியா கொடுப்பது இது கடமையானதா, ஒரு சுன்னத்தான வலியுறுத்தப்பட்ட நற்காரியமா என கேட்டால் குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் இது வலியுறுத்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு சுன்னாவாகும். வறுமையில் வாழ்ந்த நபி அவர்கள் கூட எந்த ஒரு வருடமும் விடாது இரண்டு ஆடுகளை அறுத்து உதுஹியா கொடுக்கும் அளவிற்கு முக்கியமான ஒரு சுன்னாவாகும்.
ஆனால் அது கடமையானது, கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் கூறவும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் கூறவும் இல்லை. வசதியுள்ள முஸ்லிம்கள் ஜக்காத் கடமையாகும் என்றால் அவர்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதற்கு மேலதிகமாகவும் கொடுப்பது கடமையா என்று நபியிடம் கேட்டபோது, இல்லை, நீர் நஃப்லாக சுன்னத்தாக மேலதிகமாக செலவு செய்தாலே தவிர என்று கூறினார்கள். எனவே அதன் அடிப்படையில் உபஹியா கொடுப்பதென்பது ஒரு கடமையானது கிடையாது. அதே நேரம் வறுமைப்பட்ட நபி அவர்கள் தவறாது அதனை வளமையாக கொடுத்ததன் மூலம் அது மிகச் சிறந்த ஒரு நல்லமல் என்பதை நடைமுறையிலே காட்டினார்கள். மாடு, ஒட்டகம் என்ற இரண்டு வகையான அந்த மிருகங்கள் தனி ஒருவராக கொடுக்க முடியாதவர்கள் இரண்டு பேர், மூன்று பேர், ஏழு நபர்கள் வரைக்கும் தனியொரு மாட்டிலே அது அல்லது ஒட்டகத்தை அவர்கள் சேர்ந்து கொடுக்க முடியும். முஸ்லிம்களின் இமாமாக இருந்த நபி அவர்கள் இரண்டு ஆடுகள் அவர்கள் உதுஹியாவாக கொடுத்தார்கள். அதே நேரத்தில் வசதி இல்லாத முஸ்லிம்களிடம் உதுஹியாவிற்குரிய மிருகங்களை கொடுத்து இதனை நீங்கள் உதுஹியா கொடுங்கள் என்று வசதி இல்லாதவர்களையும் பைத்துல் மாலிலிருந்து அந்த மிருகங்களை கொடுத்து அந்த நற்செயலை செய்வதற்கு தூண்டினார்கள். இதுவும் உதுஹியாவுடைய விடயத்தில் முஸ்லிம்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய வழிகாட்டலை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமோடு ஒன்று சேர்ந்து இருப்பதுதான் உண்மையான நபியையும் நபித்தோழர்களையும் போன்ற சிறந்த முஸ்லிம்கள் ஆவார்கள். எனவே முஸ்லிம்களுடைய இமாமாக இருக்கின்றவர் வசதி இல்லாத முஸ்லிம்களுக்கு உபஹியா கொடுப்பதற்கு உதவி செய்வார் என்றால் அது மிகச் சிறந்த நற்காரியமாகும். அந்த சுன்னாவின் அடிப்படையில் அதிக வசதி உள்ளவர்கள் வசதி இல்லாத முஸ்லிம்களுக்கு உபஹியா கொடுப்பதற்கு உதவி செய்வார்கள் என்றால் அதுவும் முக்கியமான சிறந்த நற்காரியமாகும். இந்த உபஹியாவுடைய மிருகங்களை அறுக்கின்ற போது, பொதுவாக மிருகங்களை அறுக்கின்ற போது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என கூற வேண்டும். இவற்றை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கலாம். அதே நேரம் உபஹியாவுடைய மிருகங்களை அறுக்கின்ற போது நபி அவர்கள் இந்த பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என்பதையும் கூறியிருக்கின்றார்கள். இதனோடு சேர்த்து அல்லாஹும்ம தகப்பல் மின், யா அல்லாஹ் இதனை முஹம்மதிடமிருந்தும் அவருடைய குடும்பத்தாரிடமிருந்தும் இதனை அங்கீகரித்தருள்வாயாக என்ற பிரார்த்தனையையும் கூறியிருக்கின்றார்கள். எனவே இன்று ஒரு முஸ்லிம் உபஹியா கொடுக்கின்றார் என்றால் அதனை அறுக்கின்ற போது அல்லாஹும்ம தகப்பல் மின் என கூறிவிட்டு யார் சார்பாக அறுக்கப்படுகின்றதோ அவரது பெயரை கூற வேண்டும்.
அதன் பிறகு வஆலி என கூறிவிட்டு அதே பெயரை மீண்டும் கூற வேண்டும். இதன் கருத்து என்பது, யா அல்லாஹ், இந்த மனிதரிடமிருந்து இந்த உதுஹியாவை ஏற்றுக்கொள்வாயாக, அவரது குடும்பம் சார்பாகவும் இதனை ஏற்றருள்வாயாக என்பது அதன் கருத்தாகும். எனவே உதுஹியாவுடைய பிராணியை அறுக்கின்ற போது இவ்வாறான அந்த பிரார்த்தனையையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என கூறி அதனை அறுக்க வேண்டும். இதனைத்தான் மேலே சொன்ன அந்த குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை தந்ததன் காரணமாக அவனை பெரிதுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த இபாதத் தரப்பட்டுள்ளதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இதன் விளக்கமாக நபி அவர்கள் பிராணிகளை அறுக்கும் போது, குறிப்பாக உதுஹியாவுடைய பிராணியை அறுக்கும் போது வல்லாஹு அக்பர் என்பதையும் சேர்த்திருக்கின்றார்கள். அதாவது அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறுவது கட்டாயமானதாகும். இவ்வாறு நாம் அறுத்து பலியிடுகின்ற இந்த மிருகங்கள் செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாதம் பூர்த்தியாகி இருந்தாலே போதுமானது. பொதுவான ஏனைய ஆடுகள் ஒரு வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். மாடு என்றால் இரண்டு வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஒட்டகம் என்றால் ஐந்து வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஹலாலான முறையில் உழைத்த பணத்தை கொண்டு அதன் மூலம் பெற்றுக்கொண்ட இந்த உபகியாவிற்கான மிருகங்கள் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்கக்கூடாது என்பது முக்கிய விடயமாகும். அல்லாஹுக்காக அறுத்து பலியிடுகின்ற அந்த மிருகங்கள் குறைபாடுகள் இல்லாததை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதே போன்று இவ்வாறு அறுத்து பலியிடுகின்ற மிருகங்களின் உணவு இறைச்சி என்பது அல்லாஹ் அவனுக்காக இந்த இறைச்சியை எதிர்பார்க்கவில்லை. மனிதனுடைய முக்கிய தேவைகளில் ஒன்று உணவு என்பதாகும். உணவு தேவை நிறைவேறாதவர்களுக்கு உணவு கொடுப்பதென்பதை இஸ்லாம் மிக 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 சிறந்த ஒரு நற்காரியமாக கூறுகின்றது. அல்லாஹ்விடம் நன்மை கிடைப்பதற்காக செய்யப்படுகின்ற இந்த உபஹியா என்ற நல்லமல் அதே நேரம் உலகிலுள்ள மனிதர்களின் பசியை போக்குவதற்கான முக்கிய ஒரு இபாதத்தாக இஸ்லாம் இதனை தந்திருக்கின்றது. குறிப்பாக பெருநாள் தினங்களிலே எவரும் பசியில் இருக்கக்கூடாது. எனவே இவ்வாறு நாம் அறுக்கின்ற அந்த மிருகங்களை அதன் உணவை என்ன செய்ய வேண்டும் என நபி அவர்கள் வழிகாட்டுகின்ற போது, நீங்களும் உண்ணுங்கள், பிறருக்கும் உண்ண கொடுங்கள், அதே போன்று உங்களது தேவைக்காக அதனை சேமித்தும் வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அந்த நபியுடைய வாழ்க்கையிலே ஒரு வருடத்தின் போது, அதாவது ஒரு ஈதுல் அத்ஹாவின் போது, அந்த காலத்திலே பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. அந்த காலத்தில் மட்டும் மூன்று நாளைக்கு அதிகமான இந்த இறைச்சி வகைகளை சேமித்து வைக்காதீர்கள், உணவு தேவை மக்களுக்கு இருக்கின்றது, எனவே அனைவருக்கும் அது கிடைப்பதற்காக மூன்று நாட்களுக்கு மேலாக சேமித்து வைக்க கூடாது என்று அந்த பட்டினி காலத்தில் மட்டும் நபி அவர்கள் தடை விதித்தார்கள். அதன் பிறகு உணவுகள் தாராளமாகிவிட்ட போது நீங்களும் தாராளமாக சேமித்துக் கொள்ளலாம் என்று நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். எனவே உதுஹியாவுடைய பிராணியை இப்படி இப்படி பங்கு வைக்க வேண்டும் என்ற அதன் அளவுகளை அல்லாஹுவோ நபி அவர்களோ கூறவில்லை. நீங்களும் சாப்பிடுங்கள், பின் நாட்களுக்காக நீங்கள் சேமித்தும் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் அது தேவைப்படுகின்றவர்களுக்கு, கேட்டு வருகின்றவர்களுக்கு, இப்படி ஏனையவர்களுக்கு அதனை சதக்காவும் கொடுங்கள் என்று நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். ஆகவே இந்த உதுஹியா என்பது உள தூய்மையோடு அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து செய்ய வேண்டிய முக்கிய ஒரு இபாதத்தாகும். பெருநாளுடைய நாட்களிலே இதனை கொண்டு அனைவரும் உணவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் எமது நல்லமல்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கிய நிபந்தனை ஹலாலான வழியிலே அவை பெற்றிருக்க வேண்டும். எனவே ஹலாலான வழியிலே இவ்வாறு நாம் பெற்ற மிருகங்கள் எம்மால் முடியுமான அளவு அதிகம் அதிகமான மிருகங்களை கூட நாம் அறுத்து பலியிடலாம். குறைந்தபட்ச அளவுகள் அது மேலே விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இவைதான் இந்த உபஹியாவுடைய நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழிகாட்டலாகும். இவ்வாறு கடமையை தாண்டி மேலதிகமாக செய்யப்படுகின்ற உதுஹியா என்ற மிகச்சிறந்த இந்த சுன்னா வறுமைப்பட்ட நபி அவர்கள் ஒருபோதும் விடாது தொடராகச் செய்த இந்த சுன்னாவை நாமும் இதுபோன்ற மேலதிக நற்காரியங்களை அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹுக்காக அவன் கூறுகின்ற எதனையும் செய்வதற்கு நாம் தயாரானவர்கள் என்பதை அடையாளப்படுத்தும் இந்த உதுஹியா என்ற இபாதத்தை நபி அவர்கள் செய்தது போன்று நாமும் செய்ய வேண்டும். அதன் மூலம் அல்லாஹுவை நெருங்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுக்கு நெருக்கமான வழி நண்பனாக நாம் மாற வேண்டும். இதுதான் அல்லாஹ் எம்மிடம் எதிர்பார்ப்பது. இவ்வாறு நாம் அல்லாஹ் எமக்கு தந்த அந்த நேர்வழி, அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு, அதனை தந்த அந்த அல்லாஹ்வை பெரிதுபடுத்தும் பொருட்டு செய்யப்படுகின்ற இந்த உபஹியா என்ற இபாதத், இதனை செய்கின்ற நல்ல முஸ்லிம்களில் ஒருவராக வாழ்ந்து நாம் மரணிக்க வேண்டும். இதுதான் நிலையான வெற்றியை தரும். இதுதான் இந்த உதுஹியா பற்றி சுருக்கமான தெளிவான இஸ்லாத்தின் வழிகாட்டல் ஆகும்.